2025 பெறுபவர் நாடறிந்த அருட்திரு ஜெகத் கஸ்பர் அவர்கள். 1966 ஜனவரி 22இல் பிறந்த அருட்தந்தை மரியா கஸ்பர் என்ற ஜெகத் கஸ்பர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை மறை மாவட்டத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க பாதிரியார் ஆவார். இவர் கடந்த 27 ஆண்டுகளாக கத்தோலிக்க பாதிரியாராக பல்வேறு பங்குகள், பாரிஷ்கள் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றியுள்ளார். தற்போது பல பிராந்திய நிலை பொறுப்புகளை வகித்து வருகிறார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள கார்மல் மேல்நிலைப் பள்ளியில் கல்விக் கல்வியையும், சென்னை பூவிருந்தவல்லி தூய இருதய கல்லூரியில் இறைவியல் இளங்கலை பட்டமும், இத்தாலியின் ரோம் நகரில் உள்ள அர்பானியானா பல்கலைக்கழகத்தில் தத்துவத்தில் இளங்கலை பட்டமும், சென்னை பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் இளங்கலை பட்டமும், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியலில் முதுகலை பட்டமும் பெற்றார். சென்னை பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு மற்றும் தற்காப்பு ஆய்வுகள் குறித்த 8 மாத முதுநிலை பட்டப்படிப்பில் கலந்து கொண்டார். தமிழ் மையம், கியூ லைஃப், தி ரைஸ் போன்ற அமைப்புகளை தொடங்கி நடத்தி வருகிறார். இந்தியாவின் மிகப்பெரிய வெளிப்புற திருவிழாவான சென்னை சங்கமம் உருவாக பங்களித்துள்ளார். இவர் தமிழகம் முழுவதும் இஸ்லாமிய மேடைகளில் இஸ்லாமியர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரின் மேம்பாட்டிற்காக பேசி வருகிறார். அருட்தந்தை ஜெகத் கஸ்பர் அவர்கள் ஜனநாயகம், சமத்துவம், பாலின நீதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைதி ஆகியவற்றில் உறுதியான நம்பிக்கை கொண்டவர். அவர் வெறுப்பு மற்றும் புறக்கணிப்பின் சித்தாந்தங்களையும் அரசியலையும் கடுமையாக எதிர்க்கிறார். பயமற்ற குரலை நேர்மைக்கும் நீதிக்கும் ஒரு முக்கியமான கருவியாக அவர் கருதுகிறார். சமய நல்லிணக்கம் தலைத்தோங்க மேடைகள் தோறும் முழங்கி வரும் அருட்திரு ஜெகத் கஸ்பர் அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான ஷேக் சதகத்துல்லா அப்பா நினைவு சமய நல்லிணக்க விருது வழங்குவதில் சீதக்காதி அறக்கட்டளையின் இஸ்லாமிய ஆய்வு பண்பாட்டு நிலையம் மிகுந்த பெருமை கொள்கிறது.
சீதக்காதி அறக்கட்டளையின் இஸ்லாமிய ஆய்வு பண்பாட்டின் வாயிலாக சையது சதக்கத்துல்லாப்பா சமய நல்லிணக்கத்திற்கான விருதினை பெற வரும் ஜெகத் கஸ்பர் அவர்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்துமாறு சீதக்காதி அறக்கட்டளையின் ட்ரஸ்டி சையத் முகமது புகாரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். த ரைஸ் அமைப்பினுடைய நிறுவனர் அருட்திரு ஜெகத் கஸ்பர் அவர்களை விருது வழங்கி கௌரவிக்குமாறு மரியாதைக்குரிய கல்விக்கோ விஐடி வேந்தர் டாக்டர் விஸ்வநாதன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.